சர்வ சக்தி அருள்வாக்கு பீடத்தில் இணைந்திருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற பதிவு என்னென்னா, ஒரு மாந்திரிகத்தால் ஒருத்தருக்கு ஏவல் என்றது செய்யப்பட்டிருந்தால் அது என்னென்ன பாதிப்புகள் நடக்கும், என்னென்ன பின்விளைவுகள் நடக்குன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அது ஒரு அன்பர் வந்து நம்மளுக்கு தொடர்பு கொண்டு இதை நீங்கள் வெளிப்படுத்தணும், நீங்கள் வெளியே சொல்லுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டு ஒரு அன்பர் வந்து கேட்டிருந்தார். இப்போ உங்களுக்கு நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் வந்து, ஒரு மாந்திரிகத்தால் ஒருத்தர் ஏவல் செய்யணும்னா அவர் அவங்களோட சம்மந்தப்பட்ட பொருட்களோட வச்சு, ஒரு காலடி மண் இல்லைனா ஃபோட்டோ அந்த மாதிரி துணி அந்த மாதிரி எதனா ஒரு பொருட்களை வச்சு ஏவல் பிரயோகம் எதுக்கு செய்வாங்கன்னா, அது நல்ல விஷயத்துக்கும் செய்யலாம், கெட்ட விஷயத்துக்கும் செய்யலாம். கெட்ட விஷயத்துன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து வண்டி விபத்துகள் ஏற்படுற மாதிரி செய்யலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உடலில் கட்டி வர வைக்கிற மாதிரி செய்யலாம். நாலாவது பார்த்திங்கன்னா மருத்துவமனை சம்மந்தப்பட்ட வினைகள் போகிற மாதிரி, அப்புறம் இல்லைன்னா மாரண உயிர் பிரிகிற அளவுக்கு செய்யலாம், பிஸ்னஸில் லாஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கும். இப்போ ஒருத்தர் இல்லறத்தில் ஒருத்தருக்கு வந்து குறிப்பிட்ட நபருக்கு வந்து ஒரு ஏவல்ன்றதை செய்து வச்சுருக்கோம்னா அந்த இடத்துல என்னென்ன அறிகுறிகள் தெரியும், என்னென்ன பிரச்சனைகளை கொடுக்கும். ஏவல்ன்றது கண்டிப்பாக உருவம் வந்து கண்ணுக்கு அவங்களோட கண்ணுக்கு தெரியும். ரெண்டாவது வந்து அந்த ஏவல் கூட அவங்களே பேசுவாங்க. ஏவல் கூடயே பேசுவாங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க, அவங்க பாட்டு பதில் பேசிகிட்டு இருப்பாங்க. யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா யாரோ கூப்பிட்ற மாதிரி அவங்களுக்கு காதில் எதனா ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த சத்தங்கள்ன்றது அந்த வைப்ரேஷன் இருந்து அதை செய்துகிட்டே இருக்கும். அவங்க பாட்டு ஒரு பித்து பிடிச்ச மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. யார் சொல்கிறது எடுக்க மாட்டாங்க, யார் சொன்னாலும் எரிபுரின்னு பேசிகிட்டு இருப்பாங்க, யார் பேச்சையும் கேட்டுக்க மாட்டாங்க. எதனா ஒன்று சொன்னாங்கன்னா தப்பு தப்பாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு அன்னம்ன்ற நேரம் கூட அந்த இடத்துல நிம்மதி இருக்காது. அந்த நிம்மதின்றதை இழக்க செய்திடும். வருமானத்தை ஒன்றுமே இல்லாமல் பண்ணி கொடுத்துரும். அந்த குடும்பமே நரகம்ன்றதை அனுபவிக்க செய்யும். முதல்ல அந்த ஏவல்ன்றது ஒரு இல்லடத்துக்கு செய்கிறாங்கன்னா முதல்ல ஒரு குழந்தைக்கு தான் காட்டும். எடுத்த உடனே டேரெக்டாக வந்து அட்டாக் பண்ணாது. ஒரு 4 வயசு குழந்தை, 5 வயசு குழந்தை இருக்காங்கன்னா பயந்து எழுந்து அழுதுருவாங்க. ரெண்டாவது வந்து உடம்பு சரியாமல் படுக்க செய்யும், வயசானவங்களுக்கு காட்டும். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உயிர் ஜீவங்களுக்கு காட்டும். ஒன்று ஆந்தை வந்து அடிக்கும், இல்லைன்னா வவ்வா வந்து இறந்து போகும், இல்லைன்னா சர்பம் வந்து இறந்து போகும், இல்லை சர்பம் வந்து இல்லடத்தில் ஒரு இல்லடத்துக்குள்ளே புகுந்தும். ஒருத்தர் ஏவல்ன்றது ஒரு பிரயோகம் செய்கிறாங்க, முதல்ல அந்த இடத்துல தெய்வ கடாட்சங்கள் இருக்காது. தெய்வம்ன்றது கட்டுக்குள்ள, அது குல தெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வங்களாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தோட நடமாட்டம்ன்றதே அந்த இடத்துல இருக்காது. துர்தேவதைகளோட நடமாட்டம் இருக்காது. அந்த ஏவல்ன்ற பிரயோகம் பண்ணுறது என்ன தேவதைகளை வச்சு செய்வாங்க? குட்டிச்சாத்தான், காட்டேரி, காளி, அப்புறம் இல்லைன்னா இது பிரயோகங்களை வச்சு அந்த மாதிரி வேதாளம், இந்த ஜின் மாந்திரிகம் அந்த மாதிரி செய்யக்கூடிய அதர்வன தேவதைகள், துர்தேவதைகள், ஆத்மாக்களை இறந்து போனவங்க அந்த மாதிரி ஆத்மாக்களை அடக்கி வச்சு பிரயோகங்கள் செய்ய வைக்கிறதா. இப்போ நான் ஒன்னே ஒன்று சொல்கிறது கேட்டுங்க, இந்த ஏவல்ன்ற செய்துட்டாங்கன்னா அவன் நரகம் மட்டும்தான். அவங்க குடும்பத்தில் ஒரு சந்தோஷம்ன்றதே இருக்காது. ஏண்டா இருக்கிற இறந்து போயிடலாம் அப்படின்றது. இந்த ஏவல்ன்றதை செய்துட்டு சரியான ஒரு மாந்திரிகர்கிட்ட போய் சந்தித்து அந்த இடத்துல நிவர்த்தி பண்ணிட்டா ஆகும். அப்படி இல்லை சரியான ஒரு மாந்திரிகரை போய் சந்தித்து செய்யலைன்னா ஒரு நாள் நல்லாயிருக்கும், 2 நாள் நல்லாயிருக்கும், கரெக்டாக 4வது நாள் 5வது நாள் இருந்து பார்த்திங்கன்னா திருப்பி அதே பிரச்சனைகள் வந்து தொடங்கும். அது முடிவே இல்லாமல் அப்படியே சுற்றி போயிட்டே வேண்டியதாக இருக்கும்.
அந்த இடத்துல பார்த்திங்கன்னா உடல் சம்மந்தப்பட்ட கோளாறுகள் கட்டி வர வைக்கிறது, இந்த மாதிரி அன்னத்தில் வந்து ஒரு வாடைகள் வரும், அந்த துருவம் வந்து கிடைக்கும். ரெண்டாவது வந்து கண்ணாடி சம்மந்தப்பட்ட கண்ணாடி முகம் பார்க்குற கண்ணாடி வந்து உடையும். அவங்க முகம் வந்து பார்க்க அவங்க முகம் வந்து அவங்களுக்கே பிடிக்காது. முதல்ல ஏவல் செய்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க முகம் வந்து பார்க்க அவங்களுக்கே பிடிக்காது. ஏகப்பட்ட மாற்றங்கள் தெரியும். இப்போ முதல்ல இருந்த குடும்பம்ன்றது வேறு, இப்போ இருக்கிற குடும்பம்ன்றது வேறுன்னு சொல்லிட்டு தாங்கள் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனைகள் வந்து தெரியும். நம்ம பேசிக்காக நம்ம இருக்கிற விஷயங்கள் சொல்லிடுறோம். ஆனால் அந்த இடத்துல பாதிக்கப்பட்டு வரவங்க பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அவங்களோட வினைகள், அவங்களோட வலின்றது சொல்லுக்கு அடங்காத விஷயங்கள் அப்படி தான் சொல்ல முடியும். இந்த மாதிரி மாந்திரிக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேருந்து அனைத்து பிரச்சனைகளுக்கும் அடங்கி அவங்கள மாரணத்தை சந்திக்க வைக்கும். இருக்கக்கூடிய நாட்கள் அந்த மாரணம் சந்திக்க வைக்கிறதுக்குள்ளே அந்த இருக்கக்கூடிய நாட்கள் வந்து ஒரு ஒரு நாளும் நரகம்ன்றதை அனுபவிக்க வைக்கும். நரகம்ன்றதை அனுபவிக்க இருக்கும். அந்த நரகத்தை அனுபவித்து லாஸ்ட் உயிர் பிரியற சூழ்நிலை இருக்கும். ஒருத்தர் மனநல பாதிக்கப்பட்டு போய் அந்த இடத்துல ரோட்டில் தெரிகிற மாதிரி இருக்கும். சொத்தே அந்த இடத்துல எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி நடுத்தருவுக்கு கொண்டு வர வைக்க நிற்க வச்சிடும். அந்த மாதிரி ஏவல் பிரயோகங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். எல்லாரும் வந்து நீங்கள் அட்ரஸ் எந்த பக்கம் வரணும், கோவிலுக்கு வரணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நீங்கள் வரக்கூடிய வழின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு சித்தாமூர் கிராமம் காளி கோவில், இதுதான் நம்மளோட அட்ரஸ். உங்களுக்கு சம்மந்தப்பட்ட வேறு எதனா சந்தேகங்களோ பிரச்சனைகளோ இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லைன்னா ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறோம். எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி நம்ம ஆலயத்தில் கண்டிப்பாக 100க்கு 100% தீர்வுன்றது இருக்குது. நல்லதுக்கு மட்டும் வாங்க, கெட்ட விஷயங்களுக்கு வராதுங்க, நல்லதுக்கு மட்டும் வாங்க. உங்களுக்கு எந்த ஒரு கர்மங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மாந்திரிக வித்தைகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மை வகைகளாக இருந்தாலும் சரி நம்ம ஆலயத்தில் கிடைக்கும். நீங்கள் வந்து நேரடியாக வந்து வாங்கி உங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். நன்றி, வணக்கம். வேறு எதனா சந்தேகங்களாக இருந்தால் தொடர்பு. நன்றி.